வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது mgramachandran அவர்களை பற்றி தான். MGR புரட்சி தலைவர், மக்கள் திலகம், வாத்தியார். இப்போ இருக்கிற நிறைய பேருக்கு தெரியாத விஷயம், அவர் சினிமாவில் பெரிய ஆளாக வந்ததுக்கு அப்புறம் கட்சியில் சேரலை. அவர் சினிமாவில் வர்றதுக்கு முன்னாடியே கட்சியில் இருந்தார். அறிஞர் அண்ணா மேலே அவ்வளோ ஈர்ப்பு, பாசம். கடைசி வர அவர் அதை மறக்கவும் இல்லை, மாறவும் இல்லை. அண்ணாவோட கனவு எல்லாத்தையும் அரசியல் சாசனம் ஆக்குனாரு. அண்ணாவோட சிந்தனை ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். அதை தான் வாழ்நாள் தாரக மந்திரமாக எடுத்துக்கிட்டு வாழ்ந்தும் காட்டினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒரு ரூபாய்க்கு அரிசி, இலவச ஸ்கூல் யூனிஃபார்ம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் மதிய உணவு திட்டம், கல்வியை ஊக்குவிக்கும் ஸ்காலர்ஷிப், இலவச புக்ஸ் மற்றும் கூடுதலாக நிதி உதவிகள் வழங்கினார். கிராமங்களில் மின்சாரம் மற்றும் சாலை வசதிகள், கிராமங்களில் சுகாதார அடிப்படை வசதிகள், tamilnadu அரசு போக்குவரத்து கழகத்தை நவீனமாக்குதல், பெண்களின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளை ஆதரிக்கும் திட்டங்கள், பொருளாதார ரீதியாக பின்தங்கிய பெண்களுக்கு திருமண நிதி உதவிகள், பஞ்சம் மற்றும் சூறாவளி போன்ற இயற்கை பேரிடர்களுக்கு விரைவான நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொண்டார். இது எல்லாத்தையும் விட அவர் மக்களுக்கு போட்ட சாப்பாடு, மக்கள் பசியை போக்க அவர் எடுத்துக்கிட்ட முயற்சி, இது எல்லாம் தான் இப்போ இருக்கிற மக்கள் அவரை மனிதராகவும் நல்ல தலைவராகவும் தாண்டி இன்றைக்கும் கடவுளாக மக்கள் மனசில் கொண்டாடிட்டு இருக்காங்க. அவர் மக்கள் மேலே வச்ச பாசம், அன்பு காட்டுறதுல தாயாகவும், அரவணைப்பில் தந்தையாகவும், கண்டிக்கிறதுலையும் வழிகாட்டுறதுலையும் வாத்தியாராகவும், பசிக்கு சோறு போடுறதுல கடவுளாகவும் வாழ்ந்தார். எல்லாரும் நினைக்கிற மாதிரி அவர் கட்சி தொடங்கலை. அவரோட ரசிகர்களும் மக்களும் தொடங்கின கட்சிக்கு அவரை தலைவராக நியமித்தாங்க. அதை ஏற்றுக்கிட்டு தான் அவர் சிஎம் ஆனார். இன்றைக்கும் அவருடைய பிறந்த நாளை மக்கள் கோலாகலமாக கொண்டாடுறத அவர் பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.